உங்க கஸ்தூரிபாய் கடைக்கு போய்ட்டு வந்தாச்சி. சப்பா. ஏன்?
என்ன?
என்னது ஏன்? ரொம்ப டயர்டாக இருந்த மாதிரி இருக்கு.
கண்ணுக்கு மருந்து வாங்கணும்.
ஏன்?
கண் வலிக்குது.
ஐயா.
ஆ.
பாம்போல இருக்கா.
அப்புறம் என்ன செய்யணும்?
ஏன் கண்ணு வலி முன்னாடி வராதுல்ல?
மருந்து இல்லை, தீர்ந்து போச்சு.
ஏன் மலர் வாங்கிட்டு வரலையா?
சொன்னேன், வரல.
என்னெல்லாம் வாங்கியிருக்கா?
தேயிலை வாங்கியிருக்கேன் மக்கா, கடைக்கு போயிட்டு வந்து. நிறைய இது எனக்கு நல்லா பிடிக்கும். இது வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் என் உயிர் கொடுக்கறது இதுதான், பால்.
நீ பால் பாக்கெட் வாங்காதன்னு சொன்னாவ எல்லாரும்.
பிறகு?
கொஞ்சம் சத்தமாக பேசு.
வாங்கியிருக்கா? தக்காளி.
தக்காளி எவ்வளோ ரூபா?
10 ரூபா. 10 ரூபா தக்காளி. மறுபடியும் 50 ரூபா சாளை.
சாளை மீனா?
ஆமாம்.
காட்டு, எடுத்து காட்டு. ஐஸா நல்லதா?
நல்ல சாளை.
நல்ல சாளை. காட்டு உள்ள பையன். உள்ள கிடக்கு சாளை. சரி, சரி. இருக்கட்டும், அதை நான் போடேன். சரியா? கஸ்தூரி பாய்க்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோறு வடித்து வச்சாச்சு. அப்போ போய் வாங்கு, அவன்கிட்ட சொல்லு.
மெடிக்கலில் வாங்கணும்.
எல்லாருக்கும் ஒரு டயலாக் சொல்லுவே.
காப்பி போட்டு வைக்கேன், காப்பி போட்டு பண்டம் தரேன். தக்காளி வாங்கி வச்சிருக்கு, எல்லாரும் காப்பி குடிச்சா வருங்க, மத்தியானம் சாப்பிட வருங்க. சாளை மீன் பொரிச்சு புளிக்கறி வச்சு தரேன். எனக்கு தேங்காய் அரைக்கல, புளிக்கறியும் வச்சு சாளையும் பொரிக்கணும். எல்லாரும் மத்தியானம் சாப்பிட வருங்க. சாயங்காலம் எல்லாரும் 5 மணினா காப்பி குடிச்ச வருங்க. சரியா? பிடிச்சா.